உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல அரசியல் கட்சிகள் தலைவர்களுடைய பெயர்களை பயன்படுத்த தடை கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு அஇஅதிமுகவுக்கு குறிப்பிடத்தக்க பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வழக்கு அஇஅதிமுகவையும் வழக்கு தொடுத்த MP CV சண்முகத்தையும் தர்ம சங்கடத்துல ஆழ்த்தியிருக்கு. வழக்கு தொடுத்த CV Shanmugam தரப்பு கிட்ட உங்க அரசியல் சண்டைகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேணாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கண்டிப்போட சொல்லுச்சு. அத அரசியல் களத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல தலைவர்களின் பெயர் பயன்படுத்த தடை இல்லை அப்படின்னு திட்டவட்டமா தீர்ப்பளிச்சுச்சு. இந்த வழக்கை தொடர்ந்த அஇஅதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV சண்முகத்திற்கு ரூபாய் 10 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. இந்த அபராத தொகையை மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படுத்தணும். தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கு. இதனாலேயே அஇஅதிமுகவும் CV Shanmugam அவர்களும் சங்கடமான நிலைக்கு ஆளாயிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் MK Stalin அவர்கள் கடந்த ஜூலை 15ஆம் தேதி தொடங்கி வச்சாரு. இது கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல நடந்துச்சு. இந்த திட்டம் நவம்பர் மாசம் வரைக்குமே செயல்படுத்தப்படும். மக்களின் தேவைகளை உடனடியா பூர்த்தி செய்யறது தான் இதனுடைய நோக்கம். அனைத்து துறை அதிகாரிகளையுமே ஒரே இடத்துலயுமே இந்த திட்டம் ஒருங்கிணைக்குது. இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் நடத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பேர்ல நகர்ப்புறங்கள்ல 3768 இடங்கள்லையும் கிராமப்புறங்கள்ல 6232 இடங்கள்லையும் சிறப்பு முகாம்கள் செயல்படுது. பொதுமக்கள் நேரடியா இந்த முகாம்கள்ல விண்ணப்பம் பெற்று சமர்ப்பிக்கலாம். ஜூலை 15ல இருந்து விண்ணப்பங்கள் வீடுகளுக்கும் நேரடியா கொடுக்கப்படுது. இதுக்காகவே பல தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசினுடைய திட்டங்கள்ல தலைவர்களுடைய பெயர்கள் படங்கள் பயன்படுத்துறதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிச்சாங்க. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் மாதிரியான திட்டங்கள்ல முதல்வர் பெயர் இடம்பெற்றதை அஇஅதிமுகவுடைய CV Shanmugam எதிர்த்தாரு. அவருடைய வழக்கின் அடிப்படையில இந்த தடை விதிக்கப்பட்டுச்சு. இந்த தடையை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செஞ்சாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் முன்னாடி அவசர விசாரணையா வந்துச்சு. விசாரணை அப்போ அஇஅதிமுக வழக்கறிஞர் கிட்ட நீதிபதி கேள்வி கேட்டாரு. அதுல முந்தைய ADMK ஆட்சி காலத்துல நீங்க கொண்டு வந்த எத்தனை திட்டங்களுக்கு ஒரே ஒரு நபருடைய பெயரை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அஇஅதிமுக வழக்கறிஞர் ஒண்ணு கூட இல்ல அப்படின்னு பதிலளிச்சிருக்காரு. அப்போ DMK தரப்பு பொய் சொல்றாங்க அப்படின்னு ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அஇஅதிமுக மாநில ஆட்சியிலையும் மத்திய அரசினுடைய பல ஆண்டு திட்டங்கள்லையும் தலைவர்கள் பெயர் பயன்படுத்தப்பட்டதா சொன்னாங்க. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி மாதிரியான பெயர்கள்ல திட்டங்கள் இருந்ததா DMK சுட்டி காட்டுச்சு. இதுக்கு பதில் அளிச்ச அஇஅதிமுக தரப்பு, அம்மா என்பது யாருடைய தனிப்பட்ட பெயரும் கிடையாது, அது ஒரு பொதுவான பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீதிபதிகள் சிரிச்சபடியே பதிலளிச்சிருக்காங்க. அவங்க ஆமா நீங்க சொல்றது சரிதான், தமிழ்நாட்டுல யார் வேணுமானாலும் அம்மாவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிஎம்கே வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் குறுக்கிட முயற்சி செய்யறாரு. அப்போ நீதிபதிகள் நீங்க பேசிட்டு இருந்தப்போ ஏடிஎம்கே வழக்கறிஞர்களை குறுக்கிட வேணாம் அப்படின்னு நாங்க சொன்னோம், அந்த விஷயத்தை நீங்களும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வில்சன் அவர்களும் இனி அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கை தாக்கல் செஞ்ச சிவி சண்முகம் அவர்கள் இப்போ மாநிலங்களவை உறுப்பினர். அவர் முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில மாநில அமைச்சரா பதவி வகிச்சாரு. அவர் அமைச்சரா இருந்த அப்பவே ஆட்சியில 22 அரசு திட்டங்களுக்கு ஒரே நபருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டதா தமிழக அரசு தரப்புல வாதிடப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்துதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல அரசியல் கட்சிகள் தலைவர்களுடைய பெயர்களை பயன்படுத்த தடை கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு மாநில திட்டங்களுக்கு பெயர் சூட்டுறது பத்தின அரசியல் மோதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்குது.